புதுதில்லியில் நடைபெற்ற இன்டர்னல் கிக் பாக்சிங் போட்டியில் காஞ்சிபுரத்தை சேர்ந்த மூன்று இளைஞர்கள் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களை வென்றதால் அனைத்து கட்சி பிரமுகர்கள் உற்சாக வரவேற்பளித்தனர். காஞ்சிபுரம் கிக் பாக்சிங் அசோசியேசன் சார்பில் பயிற்சியாளர் ஆர் சந்துரு தலைமையில் தலைநகர் புதுதில்லியில் நடைபெற்ற சர்வதேச அளவிலான இன்டர்னல் கிக் பாக்சிங் போட்டியில் கலந்து கொண்ட மாணவர்கள் கதிர் பாட்ஷா, சிவசெல்வன், நவீன்குமார் ஆகியோர் பதினெட்டு வயதிற்கு உட்பட்ட கிக் பாக்சிங் போட்டியில் இடம்பெற்று கதிர் பாட்ஷா இரண்டு தங்க பதக்கங்களும், சிவசெல்வன் இரண்டு தங்கப்பதக்கங்களும், நவீன்குமார் இரண்டு வெள்ளி பதக்கமும் பெற்று வெற்றி பெற்றனர். இவற்றால் தமிழ்நாட்டிற்கும் காஞ்சிபுரத்திற்கும் பெருமை சேர்க்கும் வகையில் சிறப்பாக போட்டியில் கலந்து கொண்டு ஆறு பதக்கங்களை பெற்றனர். இந்நிலையில் பதக்கம் வென்ற மூன்று மாணவர்களுடன் பயிற்சியாளர் ஆர் சந்துரு தமிழகத்திற்கு வருகை புரிந்து காஞ்சிபுரம் வருகையை ஒட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே உள்ள செவிலிமேடு பகுதியில் வந்தவாசி செல்லும் கூட்டு சாலையிலிருந்து பல்வேறு கட்சி பிரமுகர்கள், பொதுமக்கள் என காத்திருந்து சர்வதேச அளவிலான கிக் பாக்சிங் போட்டியில் தங்கப்பதக்கம் பெற்று காஞ்சிபுரத்திற்கு பெருமை சேர்க்கும் வகையில் திரும்பிய மாணவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கும் விதமாக பேண்ட் வாத்தியங்களும் வானவேடிக்கைகளும் நடைபெற்று திறந்தவெளி ஜிப்பில் ஊர்வலமாக வீடு வரை சென்று சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பிரம்மாண்ட கேக்கினை வெட்டி வெற்றியை கொண்டாடினர். இவ்வெற்றியில் காதர் பாட்ஷா பெற்றோர் முன்னா ஹஜிமுனிகா ஆகியோர் பாராட்டு விழாவிற்கு வருகை புரிந்த ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்களுக்கு அசைவ விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு அனைவருக்கும் வழங்கி மகிழ்ச்சியுற்றனர். இதனைத் தொடர்ந்து பயிற்சியாளர் ஆர் சந்துரு தெரிவிக்கையில், இந்த வெற்றியை தொடர்ந்து இன்னும் இரண்டு மாதங்களில் பஞ்சாபில் நடைபெறவுள்ள யூனிவர்சிட்டி அளவிலான கிக் பாக்சிங் போட்டியில் பங்கு பெற தகுதி பெற்றுள்ளதாகவும் அதற்கான பயிற்சிகளையும் தொடர உள்ளதாகவும் அவற்றிலும் தங்கப்பதக்கங்களை வெல்வோம் என கூறினார். இந்த வரவேற்பு நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாநகராட்சி நான்காவது மண்டல குழு தலைவர் செவிலிமேடு மோகன், பகுதி செயலாளர் வெங்கடேசன் மற்றும் காமராஜ், அருள்மணி உள்ளிட்டோரும், செவிலிமேடு பகுதி மாமன்ற உறுப்பினர் சூரியதர்மராஜ் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் பாஜக காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் ஜெகதீசன், நிர்வாகிகள் Athisayamkumar, Suresh Kalyan, S K P S Sathish, Kamesh, Sevilimedu Selvam உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கிக் பாக்சிங்கில் தங்கப்பதக்கம் வென்ற மாணவர்களை உற்சாகத்துடன் வரவேற்றனர்.